ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் நான் லேட்டாக தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்த்தா என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். பிள்ளைங்க டிஃபனே பண்ணிடுங்கம்மா, மதியானத்துக்கும் நாங்கள் அதையே கொண்டு போயிடுறோம் அப்படின்னாங்க. நான் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்காக கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். அன்றைக்கி சன்னா மசாலா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் செய்ய போகிறேன். பூரி பண்ணிவிட்டு அதோட விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனியன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் விழுது அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, புதினா எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா பாருங்கள். கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் பொடி. ஒரு வாணல் வச்சு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சோம்பும் பிரிஞ்சி இலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாய் பொடி வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். கடலை போட்டு சும்மா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் விழுதையும் போட்டு நல்லா ஒரு கலக்கி கலக்கி விட்டுருங்க. இப்போது கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டு இறக்கணுன்னா சூப்பரான சன்னா மசாலா ரெடி. இந்த மாதிரி செஞ்சு சர்வ் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.